இருப்பதாகவும் எல்லாவற்றையும் வெட்டி ஆடக்கூடியவர் மார்க் கார்னி என்பது போலவும் ஒரு கருத்து இப்பொழுது நிலப்பெறுகிறது. ஏனென்று சொன்னால் மத்திய வங்கியினுடைய ஆளுநராக இருந்தவர் மார்க் கார்னி. எனவே அவருக்கு தெரியும் எப்படி இந்த நிதி நிலைமைகளை கையாள வேண்டும் என்கின்ற திட்டம் அவரிடம் ஏற்கனவே இருக்கிறது. பல்வேறுபட்ட நிலைகளிலிருந்து கனடாவை தூக்கி நிறுத்தியவர், பல்வேறுபட்ட சிக்கல்களை மிகவும் சுமூகமாக தீர்க்கக்கூடிய ஒருவராகவும் இவர் இருந்து வருகின்றார். இதுவரை காலமும், அதாவது நேற்று வரைக்கும் இருந்த இந்த கருத்து கணிப்பு இப்பொழுது மாற்றம் கண்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து 6 மாதங்கள் முடிவடைந்திருக்கின்ற இந்த வேளையில் அவர் சொல்கின்றார், எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதிக்கிடையிலே இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பதை நாங்கள் வெளியிடுவோம். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்றிட மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்க இருக்கிறேன். அதாவது கனடாவிலே எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி தேர்தல் இடம்பெற இருப்பது நீங்கள் எல்லோருமே அறிந்தது. அதாவது இந்த தேர்தலில் பல்வேறுபட்ட எதிர்பார்ப்புகள் காணப்பட்டன. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலே ஏற்பட்டிருக்கின்ற பாரிய வரிப்போர் ஒரு முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த இந்த வேளையில் இன்றைய தினம் ட்ரம்ப் முதல் முறையாக ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். கனடிய பிரதமர் என்கின்ற, கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் என்கின்ற அந்த பதத்தை இப்பொழுது ட்ரம்ப் பாவித்திருக்கிறார். அதற்குரிய காரணமாக இருப்பது இன்றைய தினம் கனடிய பிரதமருக்கும் ரொனால்ட் ட்ரம்புக்கும் இடையிலே இடம்பெற்ற அந்த கலந்துரையாடலின் பிற்பாடு சுமூகமாக தீர்த்து கொள்ளலாம் என்பது போன்ற ஒரு கருத்து வந்திருப்பதன் காரணமாக கனடிய மக்கள் மத்தியிலே மீண்டும் ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கிறது. அதாவது ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பதிலாக இப்பொழுது மார்க் கார்னி கனடிய பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்பது நீங்கள் எல்லோருமே அறிந்தது. எனவே மார்க் கார்னி குறிப்பிட்ட திகதிக்கு முன்னதாகவே இந்த தேர்தலை நடத்துவதாக பாராளுமன்றத்தை கலைத்து தேர்தலை அறிவித்திருந்தார் என்பது நீங்கள் எல்லோருமே அறிந்தது. அந்த வகையில் இப்பொழுது ரொனால்ட் ட்ரம்புக்கும் மார்க் கார்னிக்கும் இடையிலே இடம்பெற்ற சந்திப்பின் பயனாக முதல் முறையாக டொனால்ட் ட்ரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, கனடிய பிரைம் மினிஸ்டரோடு நாங்கள் பேசி தீர்த்து கொள்வோம் என்பதாக ட்ரம்பின் இந்த கருத்து வந்திருப்பது கனடியர்கள் மத்தியிலே பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதாவது கனடாவிற்கு இது ஒரு நல்ல அறிகுறியாக இருப்பதாகவும் எல்லாவற்றையும் வெட்டி ஆடக்கூடியவர் மார்க் கார்னி என்பது போலவும் ஒரு கருத்து இப்பொழுது நிலப்பெறுகிறது. ஏனென்று சொன்னால் மத்திய வங்கியினுடைய ஆளுநராக இருந்தவர் மார்க் கார்னி. எனவே அவருக்கு தெரியும் எப்படி இந்த நிதி நிலைமைகளை கையாள வேண்டும் என்கின்ற திட்டம் அவரிடம் ஏற்கனவே இருக்கிறது. பல்வேறுபட்ட நிலைகளிலிருந்து கனடாவை தூக்கி நிறுத்தியவர், பல்வேறுபட்ட சிக்கல்களை மிகவும் சுமூகமாக தீர்க்கக்கூடிய ஒருவராகவும் இவர் இருந்து வருகின்றார். இதுவரை காலமும், அதாவது நேற்று வரைக்கும் இருந்த இந்த கருத்து கணிப்பு இப்பொழுது மாற்றம் கண்டிருக்கிறது. நாங்கள் கூட நினைத்திருந்தோம் லிபரல் கட்சி ஆட்சிக்கு வராது, இல்லை ஜஸ்டின் ட்ரூடோ தொடர்ந்து இருப்பாராக இருந்தால் இந்த லிபரல் கட்சி அப்படியே போய்விடும் என்றுதான் எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த வேளையில் இப்பொழுது மீண்டும் ஒரு மாற்றம் வந்து லிபரல் கட்சி தான் திரும்பவும் ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த 25% வரி என்பது இவரால் முற்றுமுழுதாக இல்லாமல் போகும் என்று தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் டக்போர்ட் தெரிவித்திருக்கிற ஒரு கருத்து 25% வரி தொடர்ந்து அமெரிக்காவால் மேற்கொள்ளப்படத்தான் போகிறது என்பது போன்று அவர் ஒரு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார். எது எப்படியாக இருப்பினும் இந்த தேர்தலிலே லிபரல் கட்சி வெற்றி பெறும் என்பே அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் ஈழத்தமிழர்கள் நால்வர் இந்த எலெக்ஷனிலே போட்டி போட போகிறார்கள். கனடாவிலே இருக்கின்ற ஈழத்தை பிறப்பிடமாக கொண்ட 4 தமிழர்கள் போட்டியிடப் போகிறார்கள். லிபரல் கட்சியில் இருவராகவும் அடுத்த கட்சியில் இருவராகவும் 4 பேர் இதிலே போட்டியிடப் போகிறார்கள். பார்ப்போம் இதில் யார் வென்று வருகிறார்கள், என்ன முடிவுகள் வரப்போகிறது என்பனவற்றையும் நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அதே வேளையில் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாக, ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நடைபெற்று 6 வருடங்கள் வரப்போகிறது. எதிர்வருகின்ற ஏப்ரல் 21ஆம் தேதி வந்தால் 6வது வருடம். இந்த ஏப்ரல் 21 இடையில் அந்த தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்கள், அந்த தாக்குதலுக்கு திட்டம் தீட்டியவர்கள், அதற்காக செயற்பட்டவர்கள் எல்லோரது பெயரையும் வெளியிடப் போவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கிறார். இது பெரிய ஒரு பேசுபொருளாக என்று மாறியிருக்கிறது. அதாவது எங்களை பொறுத்தவரையில் இந்த குற்றம் யார் செய்தாலும் அது குற்றமாகத்தான் இருக்க வேண்டும். அதுவும் ஒரு தேவாலயத்துக்குள்ளே குண்டு வைப்பது என்பது எத்தனையோ பேர் அதற்குள்ளே பலியாகி இருக்கிறார்கள். தேவாலயத்துக்குள் குண்டு வைப்பது என்பது காலங்காலமாக இடம்பெற்று வருகின்ற ஒன்றுதான். எங்கள் பகுதிகளிலேயும் யாவப்பர் கோயிலிலே குண்டு விழுந்தது, சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலே குண்டு விழுந்தது, இப்படி பல்வேறுபட்ட இடங்களில் வணக்க ஸ்தலங்களிலே குண்டுகள் விழுந்தன, பாடசாலைகள் மீது குண்டுகள் விழுந்தன. ஆனால் அது போன்று அல்லாது இது திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு குண்டு தாக்குதல். திட்டமிட்ட வகையில் இப்படித்தான் வெடிக்க வேண்டும், இத்தனை மணிக்கு வெடிக்க வேண்டும், இன்ன இடத்தில் வெடிக்க வேண்டும் என்ற ஒரு திட்டமிடப்பட்டு ஒரு தேசவிரோத கும்பலால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு திட்டமாகத்தான் காட்டப்பட்டது. ஆனால் அதன் பிற்பாடுதான் இது கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக திட்டமிட்டே செய்யப்பட்ட ஒரு செயல். அந்த ஆட்சி மாற்றத்தின் பிற்பாடு பல பேர் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. இவர் இருக்கிறார், அவர் இருக்கிறார் என்ற பெயரெல்லாம் கொண்டு வரப்பட்டு இவர்தான் இதன் சூத்திரதாரி என்று இப்பொழுது கைது செய்ய போகின்றோம் என்று கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த அனுரகுமார திசாநாயக்கா எதை சாதித்தார் என்று பல்வேறுபட்டவர்கள் அவரிடம் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அண்மையிலே இவர் ஒரு குண்டுவெடிப்பு இடம்பெற்ற ஒரு தேவாலயத்துக்கு சென்ற வேளையில் அந்த தேவாலயத்தில் இருந்த மக்களே இவருக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்ததை கூட நாங்கள் பார்த்திருந்தோம். நீங்கள் வருகிறீர்கள் என்றால் நாங்கள் இந்த தேவாலயத்துக்கு வரமாட்டோம் என்று அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் கூட அங்கு இடம்பெற்றிருந்தன. இப்படி இருந்த நிலையில் இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கின்ற இந்த கருத்து, அதாவது அனுரகுமார திசாநாயக்கா ஆட்சிக்கு வந்து 6 மாதங்கள் முடிவடைந்திருக்கின்ற இந்த வேளையில் அவர் சொல்கின்றார், எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதிக்கிடையிலே இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பதை நாங்கள் வெளியிடுவோம், அவர்களை கைது செய்வோம் என்று தெரிவித்திருக்கிறார். எனவே ஈஸ்டர் குண்டு வெடிப்பு தாரிகளை அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் நெருங்கிவிட்டது. எனவே அவற்றுக்கான நல்லொரு தீர்வு வரும் என்றே எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருப்போம். இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு இவ்வளவு பூதாகரமாக வரும் என்று யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. முன்னை நாள் இந்த ஆட்சி மாற்றத்தை மேற்கொள்ள இதை பயன்படுத்தியவர்கள் கூட இதற்கு இப்படி இருக்கும் என்று அவர்கள் கற்பனை பண்ணி பார்த்திருக்க மாட்டார்கள். கர்தினால் மல்கம் ரஞ்சித் கத்தோலிக்க அமைப்புகளோடு மேற்கொண்ட ஒரு செயற்பாடின் காரணமாகத்தான் இது இவ்வளவு பூதாகாரமாக வந்து இன்று இப்பொழுது இது கைது நடவடிக்கை வரைக்கும் வந்திருக்கிறது. பார்ப்போம், இதுவும் சரியாக நடைபெறுகிறதா என்பதை கண்காணித்துக் கொள்வோம். சரி உறவுகளே, அதே வேளையில் நேற்றைய தினம் நாங்கள் வெளியிட்ட அந்த காணொலி நீங்கள் எல்லோருமே அறிந்திருப்பீர்கள். ஆனையிறவு உப்பு தொடர்பாக வெளியிட்ட காணொளி இப்பொழுது கடற்தொழில் அமைச்சர் இப்பொழுது ஒரு புதிய அறிவிப்பு ஒன்றை விட்டிருக்கிறார். அதாவது அது முன்னர் இயங்கிய பெயரை நாங்கள் அவசரத்திலே வெளியிட்டோம். முன்னர் இயங்கியது என்றால் இந்த உப்பளம் இப்பொழுதுதான் உங்களால் ஆரம்பிக்கப்படுகிறது. அப்படியானால் முன்னர் எப்போது இந்த பெயர் வைக்கப்பட்டது? ரஜ சோல்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த ரஜ லுணு எப்போது இது வைக்கப்பட்டது என்பது புரியாத புதிராகத்தான் இருக்கின்றது. எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு இதை ஒரு பெரிய காரணமாக காட்டுவதற்கு NDP அரசாங்கம் முனைந்திருந்த அதே வேளையில் அது போட்டுடைக்கப்பட்டிருக்கிறது இந்த பெயர் மாற்றத்தினால். அவர்கள் சொல்கிறார்கள், திரும்பவும் இது ஆனையிறவு உப்பளம் என்ற பெயரோடு தான் வரும், எனவே அதை நீங்கள் பெரிதாக எடுக்க வேண்டாம் என்பது போன்றும், ஒரு உப்பு ஒரு பிரச்சனையா என்பது போன்று NDP கட்சியினுடைய ரஜீவன் தெரிவித்திருக்கிறார். உப்புக்கு பெயர் வைத்தது ஒரு பிரச்சனையா என்று கூறியிருக்கிறார். உண்மையாக ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் அது பிரச்சனையான ஒரு பொருள் தான். ஏனென்று சொன்னால் இந்த ஆனையிறவு என்பது எப்படி முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது ஈழத்தமிழர்களுக்கு தெரியும். இந்த ஆனையிறவுக்காக எத்தனை உயிர்கள் பலியாகின என்பது ஈழத்தமிழர்களுக்கு தெரியும். எனவே அந்த ஆனையிறவு என்ற அந்த பெயரை மழுங்கடுக்க வைப்பதற்காக திட்டமிட்டு அந்த ஆனையிறவிலே தயாரிக்கப்படுகின்ற அந்த உப்புக்கு இந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனையிறவு உப்பு இத்தனை வருடங்கள் 1938ஆம் ஆண்டு தொடக்கம் இது ஆனையிறவு உப்பாகத்தான் இருந்தது. திடீரென்று இப்பொழுது மட்டும் ஏன் அந்த ஆனையிறவு என்ற அந்த பெயர் நீக்கப்பட வேண்டும்? எனது இதில் கூட சிலர் கருத்தை வெளியிட்டார்கள். உப்பில் என்ன உப்பு இருக்கிறது, உப்பில்லாவிட்டால் எந்த ஒரு உணவும் சுவைக்காது. அந்த உப்பிலே வருகின்ற பெயர் ஆனையிறவு என்ற அந்த பெயர் வைப்பதில் இவங்களுக்கு என்ன அவ்வளவு சிக்கல் வேண்டி கிடக்கிறது? இப்பொழுது ஆனையிறவு உப்பு ஆனையிறவு என்ற பெயரோடு தான் வரப்பட போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்காக பாடுபட்ட அனைவருக்கும் நன்றி. அதே வேளையில் போலீசாருக்கு லஞ்சம் கொடுத்து மாட்டுப்பட்ட ஒரு புலம்பெயர்ந்த தமிழர் தொடர்பான தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. 50,000 ரூபாய் கொடுத்து தங்களது குடும்ப பிணக்கொன்றை தீர்க்க முற்பட்ட ஒரு குடும்பத்தினர் தொடர்பான தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவைதான் இன்றைய காட்சிகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தியிலே சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கிறேன். யாராவது முதல் தடவையாக வர்றீங்கண்டா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. மீண்டும் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.